அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம mushroom gravy தான் பார்க்க போகிறோம். குக்கரில் தான் நமக்கு செய்ய போகிறோம். ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும், நமக்கு gravy ரெடி ஆயிடும். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கினதை விடவே ரொம்பவே சூப்பராக இருக்கும், எம்மியாகவும் இருக்கும். இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். இப்போ வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அன்றைக்கி காளான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு காளான் இது. இது வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுமா சின்ன பீஸாக கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா காளானுக்கு தேவையான மசாலா மட்டும்தான். இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கோங்க, கெட்டியான தயிராகவும் இருக்கட்டும். ரொம்ப புளிச்ச தயிர் இருந்தால் எடுக்க வேண்டாம், அப்போ நல்லா இருக்காது. இதுக்கப்புறம் தேவையான உப்பு. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே காளானுக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கிரேவிக்கு நம்ம தனியாக சேர்ப்போம். நம்ம சேர்த்துருக்க மசாலா வந்து எல்லா காளான்லையும் இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். அதுக்காக அப்படியே டைம் விடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஊற டைம்லேயே பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அது வரைக்குமே ஊறினாலே போதும். இப்போ நல்லாவே கலந்து விட்டாச்சு. இது ஊறிட்டுருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். நான் சொன்ன மாதிரி குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் தாளிக்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்க்கலாம். தாளிக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போது ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்பாசி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீஸ் சேர்த்தா போதும். இது லைட்டாக பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, மீடியம் சைஸ் வெங்காயம் தான். நல்ல பெரிய வெங்காயம் வந்தால் ரெண்டு போதும். இது மீடியம் சைஸ் உள்ள வெங்காயம் தான், அதனால் மூணு சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இது ரொம்ப ப்ரௌன் ஆகும்லாம் அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இங்கே பாருங்கள், கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம், அதனால் அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் பார்க்கலாமா? நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்ன, மிளகாத்தூள் தான். நம்ம வந்து காளானுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ கிரேவிக்கு தேவையான பொருட்கள் மட்டும் தான் சேர்க்குறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தூள் சேர்க்கணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
இதை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ கலந்து விட்டுடலாம். கீழே ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா உடனே தக்காளி சேர்த்துட்டேன். இப்போ வந்து மூணு தக்காளியை நான் வந்து ரஃபாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் உள்ள தக்காளி தான் இது. மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காளானுக்கு முதலே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப உப்பு சேர்த்துட வேண்டாம். உப்பு சேர்த்தாச்சு. இது நல்லா கலந்து விடலாம். தக்காளி வந்து நல்லா மசியணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த பொடிகளோட பச்சை வாசனையும் போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த பொடிகளோட பச்சை வாசனை, தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சும்மா மூடி போட்டு மூடுறேன். லாக்லாம் பண்ணல, சும்மா தான் மூடி வச்சுக்கிறேன். அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு மூணு தான் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மாதிரி தான் நான் நல்லா கலந்து விட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போவே காளான் சேர்த்து நம்ம வேக வச்சோம் அப்படின்னா காளான்லேயே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விடும். ரொம்ப நேரம் வந்துருச்சு அப்படின்னா காளான் வந்து லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால தான் இந்த மசாலா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காளான் சேர்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த gravy வந்து வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாம். விசில் வரட்டும். இப்போ ரெண்டாவது விசில் வரப்போது வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர்லாம் இறங்கட்டும். அதுக்கப்புறம் குக்கரோட மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் நல்லாவே அடங்கிருச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. நம்ம சேர்த்த எல்லா பொருட்களுமே நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் நல்லாவே மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி தான் சேர்த்தோம், அப்படியே இருக்குது பாருங்கள் தண்ணி. அதனால தான் ரொம்ப தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும், கேஸும் வேஸ்ட் ஆகும். அதனால் ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். திரும்பவும் நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது நம்ம வந்து கலந்து வச்சிருந்தோம் இல்லையா காளான், அதை சேர்த்துடலாம். இந்த டைம் வரைக்கும் ஒரு நாளே போதும். நல்லா சலசலன்னு கொதித்து வரும்போது நம்ம வந்து காளான் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்து எல்லாம் சேர்ந்து வரும்போது இந்த வெங்காயம் வந்து நல்லா மசிச்சு ஒரு மாதிரி தொக்கு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ நம்ம காளான் சேர்க்கலாம். நம்ம கலந்து வச்சிருந்தோம் இல்லையா காளான், அதை இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்படி எல்லா காளானுமே நம்ம சேர்த்துடலாம். இப்படி சேர்க்கறனால காளான் வந்து ரொம்ப சுருங்கிலாம் போகாது, நமக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். ரொம்ப சுருங்கி போயெல்லாம் வந்துடாது நமக்கு, ஓரளவுக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். காளான் வந்து சீக்கிரமாகவே வெந்துருங்க, ரொம்பலாம் டைம் எடுக்காது. நீங்கள் விசில்லாம் விட்டீங்க அப்படின்னா டக்குன்னு சுருங்கி போயிடும். அப்படியே நல்லா பெருசு பெருசாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காளான்லாம் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரெடி ஆயிரும் காளான் gravy வந்து. சும்மா தான் மூடி வைக்கிறேன், மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ நல்லாவே வெந்து வந்துருச்சு. எண்ணெய்லாம் நல்லா மேலே தெரிஞ்சிருச்சு. போதும், நமக்கு வந்து காளான் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா காஞ்ச வெந்தயக்கீரை, கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. இது கடைகளில் கிடைக்குங்க. இது வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு கையில் சேர்த்திங்க அப்படின்னு நல்லா வாசனையாக இருக்கும். லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும், மொதவே சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு வாசம் இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்துச்சு பாருங்கள் gravy, செம சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காளான்னு பாருங்கள், அப்படியே முழுசு முழுசாக நல்லா பெருசாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.